நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த வண்டியை நம்ம செப்பரேட்டாக இந்த கிரவுண்டில் வச்சு தான் எடுப்பேன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த வண்டி வந்து இந்த வண்டிக்கு ஒரு பேர் இருக்குது, tata safari. அது ஒரு லோ பட்ஜெட்டில் tata safari வேணுங்கிறவங்க நீங்கள் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு VX top model, alloy wheel, ABS, airbag எல்லாமே வரக்கூடிய type.
I go from living to dead. You got me seeing all red. Now I'm becoming a threat.
Single owner, Safari top model. இதோட விலை பார்த்தீங்கன்னா
Forget, so now you have a few debts. That shit, it needs to be paid with blood or some sort of pain. You caused a permanent stain, which has determined your fate.
Hello friends, இன்றைக்கான அப்டேட் நம்ம எடுக்க வந்திருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் பக்கம். பாவூர்ச்சத்திரத்துலேருந்து அதாவது பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குங்க, காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் இருக்குது. அதுக்கு கீழ்புறமாக கிளப்பார் விளக்கு வரும். அதுக்கு கீழ்புறமாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் இருக்குது. இந்த வண்டியை நம்ம செப்பரேட்டாக இந்த கிரவுண்டில் வச்சு தான் எடுப்பேன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து இந்த வண்டி வந்து இந்த வண்டிக்கு ஒரு பேர் இருக்குது, tata safari. அதுவும் இந்த டைமில் நிறைய பேர் தேடக்கூடிய ஒரு அருமையான வண்டி. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் தான் கொடுக்க முடியும். ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு VX top model, alloy wheel, ABS, airbag எல்லாமே வரக்கூடிய டைப்பு. இந்த வண்டியை பற்றி அண்ணாட்ட வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்கலாம். சொல்லுங்கண்ணா.
Tamil24 video பார்க்க அனைவருக்கும் வணக்கம். 2010 11 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில், ஆமாம், ஒரே ஓனரு, டாப் மாடலு வண்டி, ஒயிட் கலர் வண்டி, நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
ஒரே ஓனர் தான்.
ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க வீடியோ.
இந்த வண்டியை பற்றி A to Z details சொல்கிறேன். பட்ஜெட் எல்லாமே அண்ணா வந்து வீடியோட எண்டில் வந்து சொல்லுவாங்க. இப்போ வண்டியோட பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது, இன்டீரியர் எப்படி இருக்குது, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குது அப்படி எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாடா சஃபாரியில் VX top model, alloy wheel, ABS, airbag எல்லாமே வரக்கூடிய டைப்பு. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்கள். 4404 இதுவுமே ஒரு அட்ராக்ஷனான ஃபேன்சி நம்பர் தான். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேரல் ஒயிட் கலரில் இருக்குது. வண்டியோட மாடல் 2010 கடைசி 11 ரிஜிஸ்ட்ரேஷன். ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 to 60% இருக்கும். பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அப்படியே லைவாக வந்து பாருங்கள். ஸ்டெப்னி அவங்க கஸ்டமர், ஒரு கஸ்டமர் வந்து எக்ஸ்சேஞ்ச் தான் வண்டி வந்து கொடுத்துருக்காப்புல. ஸ்டெப்னி வந்து ஆவரேஜ் தான். ஸ்டெப்னி கண்டிஷன் இல்லை. அவங்க கொடுத்த என்ன கண்டிஷனில் கொடுத்துருக்காங்களோ அந்த டயர் தான் இருக்குது. ஸ்டெப்னி ஆவரேஜ் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். டோர் பெட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் எடுத்து அடித்து போட்டிருக்கதா சொன்னாங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. எல்லாமே ஒர்க்கிங் தான். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். வண்டியோட மாடல் 2010 கடைசி 11 ரிஜிஸ்ட்ரேஷன். முக்கியமாக வண்டி வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். அதுவும் லோ பட்ஜெட்லேயே கொடுக்குறாங்க. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது. டியூல் ஏர்பேக் வந்துடும். டேஷ்போர்டோட வியூ எல்லாமே பாருங்கள். AC, power steering, audio system எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் தான். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள்.
ஃப்ளோர் மேட் எல்லாமே அடித்து போட்டுக்கிறாங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் பாருங்கள். ரியர் ஏசி உங்களுக்கு கால் பக்கம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏசியை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க அண்ணா அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் tata safari வேணுங்கிறவங்க நீங்கள் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அண்ணாட்டா என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க, அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். வாங்க அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ்னால் சொல்ல போகிறோம்?
Single owner, Safari top model. இதோட விலை பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா. இருக்கலே, ஆமாம், மார்க்கெட்டில் இருக்கலே கம்மியாக சொல்லியிருக்கோம்.
2,60,000 ரூபா.
நீங்கள்
குறைஞ்ச 3 லட்ச ரூபா, 3,20,000 ரூபா, 3,30,000 ரூபா நம்ம சேனலில் போட்டிருக்கோம்.
ஆமாம், ரேட் அதிகமாக போட்டிருப்பாங்க.
EXயே போட்டிருக்கோம்.
இது டாப் மாடலு. வாங்க, என்னால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
எதுக்கு நீங்கள் கம்மியாக கொடுக்குறீங்க? எக்ஸ்சேஞ்ச் வந்தது அப்படிங்கனாலையா?
எக்ஸ்சேஞ்ச் வந்து நமக்கு கம்மியாக கிடச்சா கம்மியாகவே கொடுத்துட்டு போகிறது. இப்போ என்ன சின்ன லாபம் கிடச்சா போதும், அவ்வளோதான், சேல் பண்ணிடுவோம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக. ஸோ ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு இந்த safari வந்து கோட் பண்ணியிருக்காங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.
நன்றி.